பணத்தை சேமிக்க நான் உங்களை சமாதானப்படுத்துகிறேன். அதற்கு அதிக காலமாகாது. ஆனால் அது ஒரு விசித்திரமான வேலை, இல்லையா? பணத்தை சேமிக்க மக்கள் நம்பப்பட வேண்டுமா? எனது அவதானிப்பு என்னவென்றால், ஆம், பலர் செய்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவிலான வருமானத்தை கடந்த மக்கள் மூன்று குழுக்களாக உள்ளனர். சேமிப்பவர்கள், சேமிக்க முடியும் என்று நினைக்காதவர்கள் மற்றும் சேமிக்க வேண்டும் என்று நினைக்காதவர்கள். இது கடைசி இரண்டுக்கு. முதல் யோசனை எளிமையானது, ஆனால் புறக்கணிக்க எளிதானது. செல்வத்தை கட்டியெழுப்புவது உங்கள் வருமானம் அல்லது முதலீட்டு வருமானத்துடன் சிறிதும் தொடர்பில்லை. மேலும் உங்கள் சேமிப்பு விகிதத்துடன் நிறைய தொடர்பு உள்ளது. செயல்திறனின் சக்தியைப் பற்றிய ஒரு விரைவான கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது களில் உலகம் எண்ணெய் தீர்ந்துவிட்டதாகத் தோன்றியது. கணக்கீடு கடினமாக இருக்கவில்லை. உலகப் பொருளாதாரம் நிறைய எண்ணெயை பயன்படுத்தியது. உலகப் பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருந்தது. நாம் துரத்தக்கூடிய எண்ணெயின் அளவை தொடர முடியவில்லை. எங்களுக்கு எண்ணெய் தீர்ந்துவிடவில்லை, கடவுளுக்கு நன்றி. ஆனால் அது நாங்கள் அதிக எண்ணெயை கண்டுபிடித்ததால் அல்ல, அல்லது அதை தரையிலிருந்து வெளியேற்றுவதில் கூட சிறந்தது. எண்ணெய் நெருக்கடியை நாம் சமாளிக்க மிகப்பெரிய காரணம் என்னவென்றால், நாங்கள் கார்கள், தொழிற்சாலைகள் மற்றும் வீடுகளை கட்டத் தொடங்கினோம். அவை முன்பு இருந்ததை விட அதிக ஆற்றல் திறன் கொண்டவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது களில் இருந்ததை விட இன்று அமெரிக்க மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு டாலருக்கு அறுபது சதவீதம் குறைவான ஆற்றலை பயன்படுத்துகிறது. மூன்று இரண்டு சாலைகளில் உள்ள அனைத்து வாகனங்களின் சராசரி ஒரு கேலன் மைல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து முதல் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. ஒரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ஃபோர்டு டாரஸ் செடான் சராசரியாக பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம் கிலோமீட்டர். இரண்டாயிரத்து பத்தொன்பது செவி புறநகர் அபத்தமான பெரிய எஸ்யூவி சராசரியாக பதினெட்டு புள்ளி ஒன்று எம்பிஜி. உலகம் தனது ஆற்றல் வளத்தை வளர்த்துக் கொண்டது. தன்னிடமிருந்த ஆற்றலை அதிகரிப்பதன் மூலமல்ல, மாறாக அதற்குத் தேவையான ஆற்றலை குறைப்பதன் மூலம். யுஎஸ் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் அறுபத்து ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. எனவே எது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பார்ப்பது எளிது. இங்கே முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதிக ஆற்றலை கண்டுபிடிப்பது பெரும்பாலும் நமது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது மற்றும் நிச்சயமற்ற தன்மையால் மூடப்பட்டுள்ளது. ஆனால் நாம் பயன்படுத்தும் ஆற்றலுடன் அதிக திறனுடன் செயல்படுவது பெரும்பாலும் நமது கட்டுப்பாட்டில் உள்ளது. ஒரு இலகுவான கார் வாங்க அல்லது ஒரு பைக் சவாரி முடிவு நீங்கள் வரை மற்றும் செயல்திறன் மேம்படுத்த ஒரு நூறு சதவீத வாய்ப்பு உள்ளது.
நம் பணத்துக்கும் அப்படித்தான். முதலீட்டு வருமானம் உங்களை பணக்காரராக்கும். ஆனால் ஒரு முதலீட்டு உத்தி வேலை செய்யுமா? அது எவ்வளவு காலம் வேலை செய்யும்? சந்தைகள் ஒத்துழைக்குமா என்பது எப்போதும் சந்தேகத்தில் உள்ளது. முடிவுகள் நிச்சயமற்ற நிலையில் உள்ளன. தனிப்பட்ட சேமிப்பு மற்றும் சிக்கனம் நிதியின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பண சமன்பாட்டின் ஒரு பகுதியாகும். மேலும் அவை இன்று இருப்பதைப் போலவே எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருப்பதற்கான நூறு பப்தி சான்று வாய்ப்பு உள்ளது. செல்வத்தை கட்டி எழுப்புவதற்கு அதிக பணம் அல்லது பெரிய முதலீட்டு வருமானம் தேவைப்படும் ஒன்று என்று நீங்கள் கருதினால், பத்தொன்பது நூற்றாண்டுகளில் ஆற்றல் குறைபாடுகள் இருந்ததைப் போலவே நீங்கள் அவநம்பிக்கையானவராக மாறலாம். முன்னோக்கி செல்லும் பாதை கடினமாகவும் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாகவும் தெரிகிறது. உங்கள் சொந்த சிக்கனம் மற்றும் செயல்திறனால் இயக்கப்படுகிறது என்று நீங்கள் கருதினால் விதி தெளிவாக இருக்கும். செல்வம் என்பது நீங்கள் எடுத்ததை செலவழித்த பிறகு திரட்டப்பட்ட எஞ்சியவை மட்டுமே. அதிக வருமானம் இல்லாமல் நீங்கள் செல்வத்தை உருவாக்க முடியும். ஆனால் அதிக சேமிப்பு விகிதம் இல்லாமல் செல்வத்தை உருவாக்க எந்த வாய்ப்பும் இல்லை என்பதால் எது மிகவும் முக்கியமானது என்பது தெளிவாகிறது. மிக முக்கியமாக, செல்வத்தின் மதிப்பு உங்களுக்கு தேவையானதை பொறுத்தது. உங்களுக்கும் எனக்கும் ஒரே நிகர மதிப்பு இருப்பதாகச் சொல்லுங்கள். என்னை விட நீங்கள் ஒரு சிறந்த முதலீட்டாளர் என்று சொல்லுங்கள். நான் எட்டு சதவீத வருடாந்திர வருவாயை பெற முடியும் மற்றும் நீங்கள் பன்னிரண்டு சதவீத வருடாந்திர வருவாயை பெறலாம். ஆனால் எனது பணத்தில் நான் மிகவும் திறமையானவனாக இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்க எனக்கு பாதி பணம் தேவை என்று வைத்துக்கொள்வோம். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கை முறை உங்கள் சொத்துக்களை விட வேகமாக ஒருங்கிணைக்கிறது. மோசமான முதலீட்டாளராக இருந்தபோதிலும் நான் உங்களை விட நன்றாக இருக்கிறேன். குறைந்த வருமானம் இருந்தபோதிலும் எனது முதலீடுகளிலிருந்து நான் அதிக நன்மைகளைப் பெறுகிறேன். வருமானத்திலும் இதே நிலைதான். ஆனால் எளிதாகவும் மேலும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதிக சேமிப்பு விகிதம் என்பது உங்களால் முடிந்ததை விட குறைந்த செலவுகளை கொண்டிருப்பதை குறிக்கிறது. மேலும் குறைந்த செலவுகளை கொண்டிருப்பது என்பது நீங்கள் அதிக செலவு செய்தால் உங்கள் சேமிப்பு அதிகமாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. மில்லியன் கணக்கான மணிநேர ஆராய்ச்சி, பல்லாயிரக்கணக்கான டாலர்கள் தொழில் வல்லுநர்களிடமிருந்து முயற்சி, மேலும் எது மிகவும் முக்கியமானது அல்லது மதிப்புக்குரியது என்பதை பார்ப்பது எளிது துரத்துதல். தொழில்முறை முதலீட்டாளர்கள் தங்கள் நிதிகளில் பத்தில் ஒரு சதவீத புள்ளியைச் சேர்க்கின்றனர். அவை குறைந்த முயற்சியுடன் பயன்படுத்தப்படலாம். பெரிய முதலீட்டு வருமானங்கள் மற்றும் கொழுப்பு ஊதியங்கள் அவற்றை அடைய முடியும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. சிலர் அவற்றை அடைய முடியும். ஆனால் நிதி சமன்பாட்டின் ஒரு பக்கத்தில் அதிக முயற்சி மற்றும் மறுபுறம் மிகக் குறைவான முயற்சி என்பது பெரும்பாலான மக்களுக்கு ஒரு வாய்ப்பாகும்.
ஒரு குறிப்பிட்ட அளவிலான வருமானத்தை தாண்டி உங்கள் அகங்காரத்திற்கு கீழே இருப்பதுதான் உங்களுக்கு தேவை. எல்லாருக்கும் அடிப்படைகள் தேவை. அவை மூடப்பட்டவுடன் வசதியான அடிப்படைகளின் மற்றொரு நிலை உள்ளது. மேலும் அதற்கு அப்பால் வசதியாகவும் பொழுதுபோக்காகவும் அறிவொளியூட்டக்கூடிய அடிப்படைகளும் உள்ளன. ஆனால் மிகக் குறைந்த அளவிலான பொருள் முதல்வாதத்திற்கு அப்பால் செலவழிப்பது பெரும்பாலும் வருமானத்தை நெருங்கும் ஈகோவின் பிரதிபலிப்பாகும். இது உங்களிடம் அல்லது உங்களிடம் பணம் இருப்பதை மக்களுக்கு காட்ட பணத்தை செலவழிக்கும் ஒரு வழியாகும். இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். உங்கள் சேமிப்பை அதிகரிப்பதற்கான மிக சக்தி வாய்ந்த வழிகளில் ஒன்று உங்கள் வருமானத்தை உயர்த்துவது அல்ல. இது உங்கள் தாழ்மையை உயர்த்துவதாகவும். சேமிப்பு என்பது உங்கள் அகங்காரத்திற்கும் உங்கள் வருமானத்திற்கும் இடையிலான இடைவெளி என்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் மயில் இறகுகளை அவற்றின் வெளிப்புற வரம்புகளுக்கு விரிவுபடுத்துவதற்கும் மற்றவர்களுடன் தொடர்ந்து செய்வதற்கும் உள்ளுணர்வுகளுக்கு எதிரான தினசரி போராட்டம் இது. நீடித்த தனிப்பட்ட நிதி வெற்றியை கொண்டவர்கள் அதிக வருமானம் உள்ளவர்கள் அவசியமில்லை. மற்றவர்கள் தங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதைப் பற்றி கவலைப்படாமல் இருக்க முனைகிறார்கள். எனவே மக்கள் சேமிக்கும் திறன் அவர்கள் நினைப்பதை விட அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. குறைவான செலவு செய்வதன் மூலம் சேமிப்புகளை உருவாக்க முடியும். நீங்கள் விரும்பினால் குறைவாக செலவிடலாம். மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதில் நீங்கள் குறைவாக அக்கறை கொண்டிருந்தால் நீங்கள் குறைவாக விரும்புவீர்கள். இந்த புத்தகத்தில் நான் அடிக்கடி வாதிடுவது போல், பணம் நிதியை விட உளவியலை அதிகம் நம்பியுள்ளது. சேமிக்க உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் தேவையில்லை. சிலர் ஒரு வீடு அல்லது ஒரு புதிய கார் அல்லது ஓய்வூதியத்திற்காக பணத்தை சேமிக்கிறார்கள். நிச்சயமாக இது மிகவும் சிறந்தது. ஆனால் சேமிப்புக்கு குறிப்பிட்ட ஒன்றை வாங்குவதற்கான இலக்கு தேவையில்லை. சேமிப்புக்காக மட்டுமே நீங்கள் சேமிக்க முடியும். உண்மையில் நீங்கள் அதை செய்ய வேண்டும். அனைவரும் செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளுக்காக சேமிப்பது மட்டுமே கணிக்கக்கூடிய உலகில் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆனால் அது நம்முடையது அல்ல. சேமிப்பு என்பது மோசமான தருணத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்தும் வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத திறனுக்கு எதிரான ஒரு ஹெட்ஜ் ஆகும். செலவின இலக்குடன் இணைக்கப்படாத சேமிப்பின் மற்றொரு நன்மை, ஏழாம் அத்தியாயத்தில் நாம் விவாதித்தது, உங்கள் நேரத்தின் மீது கட்டுப்பாட்டை பெறுவது. பணம் வாங்கும் உறுதியான பொருட்களை அனைவரும் அறிவார்கள். அருவமான பொருள் உங்கள் தலையை சுற்றுவது கடினம். எனவே அது கவனிக்கப்படாமல் போகிறது. ஆனால் நமது சேமிப்பின் வெளிப்படையான இலக்குகளாக இருக்கும் உறுதியான விஷயங்களை விட பணத்தின் அருவமான நன்மைகள் மிகவும் மதிப்புமிக்கவை மற்றும் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் திறன் கொண்டவை.
செலவு இலக்கு இல்லாத சேமிப்புகள் உங்களுக்கு விருப்பங்கள் மற்றும் நெகிழ்வுத்தன்மை, காத்திருக்கும் திறன் மற்றும் குதிப்பதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. சிந்திக்க நேரம் கிடைக்கும். இது உங்கள் சொந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ப போக்கை மாற்ற உங்களை அனுமதிக்கிறது. ஒவ்வொரு பிட் சேமிப்பும் எதிர்காலத்தில் வேறொருவருக்கு சொந்தமான ஒரு புள்ளியை எடுத்து அதை உங்களிடம் திருப்பித் தருவது போன்றது. உங்கள் நேரத்தின் மீது அந்த நெகிழ்வுத்தன்மையும் கட்டுப்பாடும் செல்வத்தின் மீது காணப்படாத வருவாயாகும். வங்கியில் உள்ள பணத்தின் மீதான வருமானம் என்ன? இது தொழில் வாழ்க்கையை மாற்றுவதற்கான விருப்பத்தை உங்களுக்கு வழங்குகிறது, அல்லது முன்கூட்டியே ஓய்வு பெறுகிறது, அல்லது கவலையிலிருந்து விடுபடுகிறது. இது கணக்கிட முடியாதது என்று நான் கூறுவேன். இது இரண்டு வழிகளில் கணக்கிட முடியாதது. இது மிகவும் பெரியது மற்றும் முக்கியமானது. அதற்கு நாம் ஒரு விலையை நிர்ணயிக்க முடியாது. ஆனால் இது உண்மையில் கணக்கிட முடியாதது. வட்டி விகிதங்களை அளவிடுவது போல் அதை அளவிட முடியாது. மேலும் எதை அளவிட முடியாது என்பதை நாம் கவனிக்காமல் போகிறோம். உங்கள் நேரத்தின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாத போது உங்கள் வழியில் வீசப்படும் எந்த துரதிர்ஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களிடம் நெகிழ்வுத்தன்மை இருந்தால் மூளையில்லாத வாய்ப்புகள் உங்கள் மடியில் விழும் வரை காத்திருக்க உங்களுக்கு நேரம் இருக்கிறது. இது உங்கள் சேமிப்புக்கான மறைக்கப்பட்ட வருவாயாகும். குறைந்த சம்பளத்துடன் ஆனால் அதிக நோக்கத்துடன் ஒரு வேலையை எடுக்க உங்களுக்கு நெகிழ்வுத்தன்மையை வழங்கினால், அல்லது நெகிழ்வுத்தன்மை இல்லாதவர்கள் அவநம்பிக்கையாக மாறும்போது வரும் முதலீட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருந்தால், சுழிய சதவீத வட்டி சம்பாதிக்கும் வங்கியில் சேமிப்புகள் உண்மையில் அசாதாரணமான வருவாயை உருவாக்கக்கூடும். மேலும் அந்த மறைக்கப்பட்ட வருவாய் மிகவும் முக்கியமானதாகி வருகிறது. உலகம் முன்பு ஹைப்பர் லோக்கலாக இருந்தது. வரலாற்றாசிரியர் ராபர்ட் கார்ட்டனின் கூற்றுப்படி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்தைந்து சதவீதம் அமெரிக்கர்களிடம் தொலைபேசிகளோ வழக்கமான அஞ்சல் சேவையோ இல்லை. இது போட்டியை ஹைப்பர் லோக்கல் ஆக்கியது. சராசரி புத்திசாலித்தனம் கொண்ட ஒரு தொழிலாளருடன் போட்டியிட வேண்டியதில்லை என்பதால் அவர்கள் சிறந்தவர்களாக நடத்தப்பட்டனர். இப்போது அது மாறிவிட்டது. ஒரு உயர் இணைக்கப்பட்ட உலகம் என்பது நீங்கள் போட்டியிடும் திறமைக் குளம் உங்கள் நகரத்தில் நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கானவற்றிலிருந்து உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான அல்லது பில்லியன்களாக மாறியுள்ளது என்பதாகும். கற்பித்தல், சந்தைப்படுத்தல், பகுப்பாய்வு, ஆலோசனை, கணக்கியல், நிரலாக்கம், பத்திரிகை மற்றும் மருத்துவம் கூட உலகளாவிய திறமைக் குழுக்களில் அதிகளவில் போட்டியிடும் வேலைகளுக்கு இது குறிப்பாக பொருந்தும். மென்பொருள் உலகை சாப்பிடுகிறது. உங்கள் போட்டியின் வரம்பு விரிவடையும் போது நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், நான் எப்படி தனித்து நிற்க முடியும்?
நான் புத்திசாலி என்பது அந்த கேள்விக்கு ஒரு மோசமான பதில். ஏனென்றால் உலகில் நிறைய புத்திசாலிகள் உள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் எஸ்ஏடிகளில் தேர்ச்சி பெறுகிறார்கள். மேலும் ஏழாயிரம் பேர் ஒரு சில புள்ளிகளுக்குள் வருகிறார்கள். ஒரு வெற்றியாளர் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் உலகமயமாக்கப்பட்ட உலகில் இந்த வகையான மக்கள் பெருகிய முறையில் உங்கள் நேரடி போட்டியாளர்களாக உள்ளனர். நம்மைப் போலவே இணைக்கப்பட்டுள்ள உலகில் நுண்ணறிவு ஒரு நம்பகமான நன்மை அல்ல. ஆனால் நெகிழ்வுத்தன்மை உள்ளது. நெகிழ்வுத்தன்மை போன்றவை. உங்களிடம் நெகிழ்வுத்தன்மை இருந்தால் உங்கள் தொழில் மற்றும் உங்கள் முதலீடுகள் ஆகிய இரண்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். தேவைப்படும்போது ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ள உங்களுக்கு சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்களால் முடியாத விஷயங்களை செய்யக்கூடிய போட்டியாளர்களை துரத்துவதற்கான அவசரத்தை நீங்கள் குறைவாக உணருவீர்கள். மேலும் உங்கள் ஆர்வத்தையும் உங்கள் இடத்தையும் உங்கள் சொந்த வேகத்தில் கண்டுபிடிக்க அதிக வழி இருக்கும். நீங்கள் ஒரு புதிய வழக்கத்தை காணலாம், மெதுவான வேகத்தை காணலாம், மேலும் வித்தியாசமான அனுமானங்களுடன் வாழ்க்கையைப் பற்றி சிந்திக்கலாம். மற்றவர்களால் முடியாத போது அந்த விஷயங்களைச் செய்வதற்கான திறன், நுண்ணறிவு இனி ஒரு நிலையான நன்மை இல்லாத உலகில் உங்களை வேறுபடுத்தும் சில விஷயங்களில் ஒன்றாகும். உங்கள் நேரம் மற்றும் விருப்பங்களின் மீது அதிக கட்டுப்பாட்டைக் கொண்டிருப்பது உலகின் மிக மதிப்புமிக்க நாணயங்களில் ஒன்றாக மாறி வருகிறது. அதனால்தான் அதிகமான மக்கள் பணத்தை சேமிக்க முடியும், மேலும் அதிகமான மக்கள் சேமிக்க வேண்டும். அவர்கள் வேறு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்குத் தெரியுமா? இவ்வளவு பகுத்தறிவுடன் இருக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள். ஏன் என்று சொல்கிறேன்.